திருச்சிற்றம்பலம். பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூரார் வண்டு திருவாதவூரார் திருத்தாள் போற்றி போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்றிருந்த மெய்கண்டார் கிணைத்தாள் போற்றி, நாராண்ட வள்ளடியார் கருள் புரிந்த அருள்நந்தி நற்றாள் போற்றி, நீராண்ட கடந்த நகர் மறைஞான சம்பந்தர் நிழல்தாள் போற்றி, சீராண்டதில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. மங்கை மருகனை மாணிக்க பண்டிதனை செங்கை முகில் அன்னக்கொடி சீமானை எங்கும் பரவாநெறி காட்டும் ஏரளந்தன்னை மறவாது இருமனமே ஆதாரமாகிய மாணிக்க வாசகர் பாதாரவிந்தம் பணிபாம்பண்டு செய்த தீராத பாவங்கள் எல்லாம் தீர்ந்து ஞானோதயம் வந்து கூடிடுமே. திருச்சிற்றம்பலம். நால்வருடைய திருவடிகள் போற்றி போற்றி. அனைத்து அன்பர்களுக்கும் நால்வர் பெருமக்களுடைய அனுகிரகம் எப்போதும் பூரணமாக கிடைக்க அடியேன் வாழ்த்தி வணங்குகின்றேன். திருச்சிற்றம்பலம்.